10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
சிறிய குற்றங்கள் செய்பவர்கள் கைது செய்யப்படுவதைப் போல பல ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடு செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள அதானியை ஏன் கைது செய்து சிறையில் அடைக்கவில்லை என மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் Rahul Gandhi கேள்வி எழுப்பியுள்ளார். சூரிய மின்சக்தி ஒப்பந்தங்களை பெறுவதற்கு இந்திய அதிகாரிகளுக்கு 2200 கோடி லஞ்சம் கொடுத்ததாக கௌதம் அதானி மீது அமெரிக்க நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் அதானி மட்டுமல்லாது அவரது உறவினர் சாகர் அதானியின் பெயரும் சேர்க்கப்பட்டுள்ளது. இதனால் அதானியை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் தொடர் அமளியில் ஈடுபட்டு வருகின்றன. இந்த சூழலில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த Rahul Gandhi, அதானி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட போதும் அவரை கைது செய்யவில்லை. அதானி லஞ்ச குற்றச்சாட்டை நிச்சயம் மறுப்பார். ஆனாலும் அவரை கைது செய்ய வேண்டும் என்பது மட்டுமே எங்கள் கோரிக்கை என கூறினார். சிறிய குற்றங்களை செய்தவர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படும் போது பல ஆயிரம் கோடி முறைகேடு செய்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள அதானி மீது நடவடிக்கை எடுக்காதது ஏன் என கேள்வி எழுப்பிய அவர், அதானியை மத்திய அரசு பாதுகாப்பதாக குற்றம் சாட்டினார். நேஷனல் ஹெரால்டு மோசடி வழக்கில் Rahul Gandhi, சோனியா காந்தி உள்ளிட்டோர் முன்ஜாமீன் பெற்று வெளியே இருப்பது குறிப்பிடத்தக்கது.